கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டத்திற்குட்பட்ட சம்பந்தம் கிராமத்தில் சிவப்பித்தன் திரு ஈஸ்வர் ராஜலிங்கம் தலைமையில் திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்பட்டது.
தெய்வப் புலவர் திருவள்ளுவர் புகழ்.
ஓங்குக.
தெய்வப் புலவர் திருவள்ளுவர் புகழ்.
ஓங்குக.
தெய்வப் புலவர் திருவள்ளுவர் புகழ்.
ஓங்குக.
வள்ளுவருக்கு சிலை எழுப்பி வரலாற்றில் இடம் பிடித்த ஈஸ்வர் ஐயா.
வாழ்க.
வள்ளுவருக்கு சிலை எழுப்பி வரலாற்றில் இடம் பிடித்த ஈஸ்வர் ஐயா.
வாழ்க.
வள்ளுவருக்கு சிலை எழுப்பி வரலாற்றில் இடம் பிடித்த ஈஸ்வர் ஐயா.
வாழ்க.
திரு ஈஸ்வர் ராஜலிங்கம் அக்கிராமத்தில் எழுப்பியுள்ள வள்ளுவர் சிலைக்கு புத்தாடை அணிவிக்கப்பட்டு குறளும் தமிழில் மந்திரங்களும் சொல்லப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. நிகழ்வில் ஏராளமான கிராம மக்களும் கலந்து கொண்டனர். நிகழ்வு குறித்து நம்மிடம் பேசிய திரு ஈஸ்வர் ராஜலிங்கம், அறம் சார்ந்த வாழ்வியலுக்கு அவசியம் வள்ளுவத்தை பின்பற்றிட வேண்டும். இந்த கருத்தை தொடர்ந்து மக்களிடத்தில் வலியுறுத்துவதற்காகவும் வள்ளுவரை போற்றிடவும் வள்ளுவர் தினத்தை கொண்டாடி வருகிறோம் என்று தெரிவித்தார். வள்ளுவரையும் வள்ளுவத்தையும் போற்றுகிற இந்த வேளையில் தொடர்ந்து வள்ளுவரையும் வள்ளுவத்தையும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிற சிவப்பித்தன் திரு ஈஸ்வர் ராஜலிங்கம் போன்றவர்களின் செயற்பாடுகளையும் வரவேற்றிடுவோம்.